கேப்டன் விஜயகாந்த் அவரின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன் யு அன்பு. இளையராஜா இசையில் மற்றும் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கருடராம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் ரிஷி எல்லாரும் நடிச்சிருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் இருந்து தான் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்க போகுது. இந்த திரைப்படம் சில கால சூழ்நிலையால் வெளிவர தாமதமாக கொண்டிருக்கிறது. எல்லோரோட எதிர்பார்ப்பும் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் வந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்னா ஒரு ஆண்டுகள் தாண்டிடுச்சு. இந்த திரைப்படம் எடுத்து பொங்கலுக்கு வருதுன்னு சொன்னாங்க, அதுக்கடுத்து இப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் தள்ளி போயிட்டே இருக்கிறது. சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு வெளிவரும்னு எதிர்பார்த்து இருந்தாங்க. அந்த படத்தை பல பேர் சொல்கிறாங்க வெளியே விட மாட்டாங்க, வராதுன்னு சொல்கிறாங்க. வராதுன்னெலாம் கிடையாதுங்க. இந்த படம் என்றைக்கு என்ன டேட்டு, சம்மர் டேட்டில் கூட வரலாம். ஏப்ரல் மாதம் இந்த திரைப்படத்தை வெளியிடுவதாக சில தகவல்கள் வெளியாகிறது. ஏப்ரலில் அந்த திரைப்படம் திரைக்கு வரலாம். ஏன்னா வந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சம்மர் டயத்தில் லீவ் இருக்கும், நிறைய பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் வசூல் அதிகமாக கிடைக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சண்முக பாண்டியன் நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டிருக்காரு. இந்த திரைப்படத்தில் சிறப்பு தோட்டத்தில் ராகவா லாரன்ஸு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொழில்நுட்ப முறையில் மிக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. கேப்டன் என்றாலே ஒரு மாசாக இருக்கும். அது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு பக்காவாக பார்த்திங்கன்னா அவருக்கு ஆக்ஷன் படங்கள் நிறைய கை கொடுக்கும். படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அடுத்த மாதம் அந்த திரைப்படம் திரைக்கு வரும் என்று நாம் எதிர்பார்த்த தகவல்கள்.